Hi viewers, welcome to our TNPSC Skill Academy. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னா விருந்தோம்பல் தான் பார்க்க போறோம். நம்ம ஒழுக்கமுடைமை பார்த்தாச்சு, பொறையுடைமையும் பார்த்தாச்சு, ஊக்கமுடைமையும் பார்த்தாச்சு, அதே மாதிரி இங்க நடுவுல அருளுடைமையும் பார்த்தாச்சு. இன்னைக்கு விருந்தோம்பல் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு. விருந்தோம்பல் வந்துட்டு அறத்துப்பால்ல இல்லறவியல்கிற இயல்ல அதிகாரம் 9வது அதிகாரத்துல இந்த விருந்தோம்பல்ங்கிற திருக்குறள்ஸ் எல்லாமே இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அறத்துப்பால் இல்லறவியல் இயல்ல அதிகாரம் 9வது தான் இருக்குது. முதல் திருக்குறள் பார்க்கலாம். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. அதாவது இந்த 10 திருக்குறளை கிட்டத்தட்ட என்ன உங்களுக்கு சொல்ல வருவாங்க அப்படின்னா, இதை எதை பேஸ் பண்ணி அப்படின்னா, இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தினர் வராங்கன்னா அவங்களை எப்படி உபசரிக்கணும், இல்ல உபசரிக்காம விட்டா அவங்களுக்கு எப்படி இருக்கும், அந்த மாதிரி இதை தான் வந்துட்டு இந்த 10 குறள்லையுமே நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் குறள், இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. ஒருவன் தன் வீட்டில் தங்கி பொருள் சேர்த்து குடும்பம் நடத்தி வாழ்வதெல்லாம் விருந்தினர்களை போற்றி அவர்களுக்கு உதவி செய்வதற்காகவே. அதாவது ஒருவன் தன் வீட்டுல தங்கி பொருள் சேர்த்து குடும்பம் நடத்தி வாழ்வதெல்லாம் இப்ப விருந்தினர் வராங்களா அவங்களையும் உபசரிக்கணும் இல்லையா? சோ அவங்க உதவி செய்வதற்காகவே அப்படிங்கிறத இந்த குறள்ல சொல்லியிருக்கிறாங்க. சொற்பொருள் வேளாண்மை அப்படின்னா உதவி செய்தல், விருந்தோம்பின விருந்தினர்களை உபசரிக்கதான், விருந்தோம்பினா விருந்தினர்களை உபசரிக்க, இருந்தோம்பி இல்ல சாரி இங்க விருந்தோம்பின்னு வரணும், இருந்தோம்பி விருந்தோம்பி, இந்த இருந்தோம்பி இல்ல விருந்தோம்பி இது ரெண்டுமே இலக்கண குறிப்புல வினையெச்சம் தான் வரும். அடுத்து இரண்டாவது திருக்குறள், விருந்து புறத்ததாக தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டாப்பாரன்று. விருந்தினர்கள் வீட்டிற்கு வெளியே இருக்க தான் மட்டும் உண்பது ஒரு சாவா மருந்து என்றாலும், அதாவது ஒரு சாவா மருந்தே என்றாலும் விரும்பி உண்ணத்தக்கது அல்ல. விருந்தோம்பல் என்பது அமிர்தத்தையும் விடவும் சிறந்தது என்பதை இக்குறள் வலியுறுத்துகிறது. என்னன்னா விருந்தினர்கள் வீட்டிற்கு வெளியே அவங்கள இருக்க வச்சுட்டு தான் மட்டும் உண்பது, அது விஷமாவே இருந்தாலும் சரி, தான் மட்டும் அங்க உட்காந்துக்கிட்டு நம்ம சாப்பிட்றது வந்து அது விரும்பி உண்ணத்தக்கது அல்ல. விருந்தோம்பல் என்பது அமிர்தத்தை விடவும் சிறந்தது என்பதை தான் இந்த குறள்ல சொல்றாங்க. விருந்து புறத்ததாக தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டாப்பா ரன்று. வேண்டாப்பாற்று அப்படின்னா வேண்டாப்பாற்று அன்று அப்படின்னா விருப்பத்தக்கது அல்ல.
இலக்கண குறிப்பு சாவா. சாவானா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். சாவானா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். உண்டல், உண்டல் உண்டல்னா தொழிற்பெயர். அடுத்து மூணாவது குறள் பார்க்கலாம். வருவிருந்து வைகலும் ஓம்புவான் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் என்று. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் என்று. அதாவது நாள்தோறும் வரும் விருந்தினர்களை உபசரித்து வாழ்பவனுடைய வாழ்க்கை எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் கெட்டு போகாது. விருந்தோம்பல் அவனது வாழ்க்கைக்கு ஒரு அதாவது என்ன சொல்றாங்கன்னா, நாள்தோறும் விருந்தினர்கள் வராங்கன்னா அவங்கள வந்து உபசரித்து வாழ்னோட வாழ்க்கை வந்து எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் எவ்வளோ துன்பம் வந்தாலும் என்னன்னா அவங்க வாழ்க்கை கெட்டு போகாது, பாழாகாது. விருந்தோம்பல் தான் வந்துட்டு அவனது வாழ்க்கைக்கு ஒரு பாதுகாப்பாக அமையும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்ம எந்த அளவுக்கு ஒருத்தவங்களை வந்து வரவங்களை வந்து உபசரிச்சு அவங்கள வந்துட்டு கவனிக்கிறோமோ, எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் நமக்கு அது நம்மளை வந்து எதுவும் பண்ணாது அப்படிங்கிறதா இந்த குறள்ல நமக்கு சொல்றாங்க. வருவிருந்து வைகாலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. சொற்பொருள் வைகலும்னா நாளும் தினமும், தினமும் தினமும் விருந்தினர்கள் வராங்க போறாங்க, அதுதான் தினமும். பருவந்துனா வருந்தி, வருந்தி பாழ்படுதல், வருந்தி பாழ்படுதல்னா அழிந்து போதல், பாழ்படுதல்னா அழிந்து போதல். அடுத்து நாலாவது குறள் இதுலயே நம்ம இலக்கண குறிப்பு பார்க்கலாம். வருவிருந்துனா வினைத்தொகை, ஓம்புவான் வினையாளனையும் பெயர், பருவந்துனா வினையெச்சம், பாழ்படுதல்னா தொழிற்பெயர். பகுப்பத உறுப்பிலக்கணம். பருவந்து பருவு கூட்டல் இந்து கூட்டல் து. பருவுங்கிறது பகுதி, இத்துங்கிறது இந்துங்கிறது இறந்த கால இடைநிலை, தூங்கிறது வினையெச்ச விகுதி. அடுத்து நாலாவது குறள் பார்க்கலாம். அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகணமர்ந்து நல் விருந்து ஓம்புவான் இல். அதாவது மனமகிழ்ச்சியுடன் சிறந்த விருந்தினரை போற்றி உபசரிக்கும் ஒருவனுடைய இல்லத்தில் செல்வத்திற்கு அதிபதியான திருமகள் விரும்பி வந்து தங்குவாள். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, மனமகிழ்ச்சியுடன் ஒரு விருந்தினரை நீ போற்றி உபசரிச்சு அப்படி இருக்கீங்க அப்படின்னா அவனோட இல்லத்துல வந்து செல்வத்தோட அதிபதி யாரு? லக்ஷ்மி, அதாவது திருமகள், அவங்களே விரும்பி வந்து தங்குவாங்களாம். அதுதான் இங்க சொல்றாங்க. அகன மருந்து செய்யால் உறையும் முகன மருந்து நல்விருந்து ஓம்புவான் இல்.
அத நம்ம மனமகிழ்ச்சியோட ஒரு விருந்தினரை போற்றி நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு அவங்கள உபசரிச்சு அவங்கள அனுப்புறோமோ, அப்படி இருக்கிற வீட்டுல, அவனுடைய வீட்டுல வந்துட்டு செல்வத்திற்கு அதிபதியான திருமகள் வந்து தங்குவாள் அப்படின்னு சொல்றாங்க. சொற்பொருள் அகனமர்ந்துனா மனம் விரும்பி. இலக்கண குறிப்பு செய்யாள் ஆகு பெயர், அகனமர்ந்து முகனமர்ந்து அப்படின்னா வினையெச்சம். பகுப்பத உறுப்பிலக்கணம் ஓம்புவான்னா ஓம்பு கூட்டல் இவ்வு கூட்டல் ஆண். ஓம்புங்கிறது பகுதி, இவ்வுங்கிறது எதிர்கால இடைநிலை, ஆண்கிறது வினையாளனையும் பெயர் விகுதி. ஐந்தாவது குறள் பார்க்கலாம். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். விருந்தினர்களை உபசரித்து அவர்களுக்கு போக மீதம் உள்ள உணவை உண்பவனுடைய நிலத்தில் விதை விதைக்க வேண்டுமா என்ன? அவன் நிலத்தில் தானாகவே விளையும் என்பது கருத்து. விருந்தோம்பல் என்னும் அறச்செயல் தானிய விளைச்சலை காட்டிலும் மிகுதியான பலனை தரும். அதாவது விருந்தினர்களை உபசரித்து அவங்களோட போக மீதம் உள்ள உணவை வந்துட்டு மீதம் தான் இருக்குது, அதை அவங்க சாப்பிட்றாங்கன்னா நிலத்தில் விதை விதைக்க அவனோட நிலத்துல தானாகவே, ஏன்னா மத்தவங்களுக்கு அவங்களோட உணவை கொடுத்துட்டு இவங்க கொஞ்சம் இதா இருக்கிறாங்க இல்லையா, பாதி உணவு எடுத்துட்டு உண்ணும் உணாத மாதிரி இருப்பாங்க இல்லையா, அவங்களோட நிலத்துல வந்து தானாகவே விளையும் அப்படின்னு சொல்றாங்க கருத்து. சோ விருந்தோம்பல் என்னும் அந்த அறச்செயல் வந்துட்டு தானிய விளைச்சலை காட்டிலும் மிகுதியான பலனை தரும். அதாவது எவ்வளவுதான் நம்ம வந்து தானிய விளைச்சல் விவசாயம் பண்ணாலும் அந்த விருந்தோம்பல் வந்து அதை விட சிறந்தது அப்படின்னு சொல்லி இதுல சொல்ல வராங்க. வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். வித்துங்கிறது விதையை கூட, புலம்ங்கிறது நிலம், மிசைவான்ங்கிறது உண்பவன். செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. ஆறாவது திருக்குறள். செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. சென்ற விருந்தினரை போற்றி வழி அனுப்பிவிட்டு இனி வரும் விருந்தினருக்காக காத்திருப்பவன் தான் வந்துட்டு வானுலக தேவருக்கு ஒரு நல்ல விருந்தினர் ஆவானாம். என்னன்னா இப்போ ஒரு விருந்தினர் வந்துட்டு போறாங்க அப்படின்னா அவங்கள போற்றி வழி அனுப்பிட்டு அடுத்து வர விருந்தினருக்காக காத்திருப்பான். ஐயோ அடுத்து யாரு வருவாங்க, வந்தா நல்லா இருக்குமே, அந்த மாதிரி அடுத்து வர விருந்தினருக்காக காத்திருப்பான் வந்து வானுலக தேவருக்கு ஒரு நல்ல விருந்தினர் ஆவான் அப்படிங்கிறத இந்த குறள்ல சொல்றாங்க. செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான். சென்ற விருந்தினரை ஓம்பி உபசரித்து, அதாவது ஓம்பினா உபசரித்து, வரவிருந்து அடுத்த வர விருந்தினரை காத்திருப்பான் பார்த்திருப்பான். நல்விருந்து வானத்தவருக்கு, வானுலகத்துல தேவர்களுக்கு இவன் நல்ல விருந்தினர்கள் அப்படின்னு இந்த குறள்ல சொல்றாங்க. சொற்பொருள்ல ஓம்பினா உபசரித்து, ஓம்பினா வினையெச்சம். இலக்கண பெயர்ல வானத்தவருக்குனா நான்காம் வேற்றுமை உருபு, வானத்தவருக்குன்னா நான்காம் வேற்றுமை உருபு. நல்விருந்து அப்படின்னா பண்பு தொகை. ஏழாவது குறள் பார்க்கலாம். இணை துணை தென்பதொன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். இணை துணை தென்பதொன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். அதாவது பொருள், விருந்தோம்பலின் பயன் இவ்வளவுதான் என்று வரையறுத்து சொல்ல முடியாது. அது உபசரிக்கப்பட்ட விருந்தினரின் சிறப்பை பொறுத்தே அமையும். அதாவது எண்ணிக்கையை பொறுத்ததல்ல, விருந்தினரின் தகுதியே முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்னன்னா விருந்தோம்பலின் பயன் வந்து இவ்வளவுதான் என்று வரையறுக்க முடியாது, இதுல சொல்ல முடியாது. அது உபசரிக்கப்பட்ட விருந்தினரின் சிறப்பையை தான் அவங்கள பொறுத்து தான் இது வந்து எல்லாமே இருக்கும். இப்படிதான் இருக்கும் இப்படிதான் இருக்கும்லாம் சொல்ல முடியாது அப்படிங்கறதான் இதுல சொல்றாங்க. இணை துணை தென்பதென்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். இணை துணைத்துனா இவ்வளவு பெரியது, எவ்வளவுதான் வரையறுத்து சொல்ல முடியாது. அதாவது அவங்களோட பயன் வந்து எவ்வளவு இருக்கும் என்ன அதெல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது. அது உபசரிக்கப்பட்ட விருந்தினரின் சிறப்பை பொறுத்து தான் இது அமையும். துணை துணைனா தகுதிக்கேற்ற. இலக்கண குறிப்பு. இலக்கண குறிப்பு துணை துணைனா அடுக்கு தொடர். விருந்தின் விருந்தின்னா ஆறாம் வேற்றுமை தொகை விருந்தின். எட்டாவது குறள். பரிந்தோம்பி பற்றற்றே என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார்.
பரிந்தோம்பி பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். அதாவது விருந்தினரை போற்றி உபசரிக்கும் இல்லற அறத்தை மேற்கொள்ளாதவர் நாங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு செல்வத்தை பாதுகாத்தும் இப்போது எல்லாவற்றையும் இழந்து ஆதரவற்றவர்கள் ஆகிவிட்டோம் என்று புலம்புவார்கள். விருந்தோம்பல் செய்யாததால் அவர்களுக்கு வரும் செல்வமும் நிலைக்காது. அதாவது விருந்தினரை போற்றி உபசரிக்க இல்லற அறத்தை மேற்கொள்ளாதவர்கள், விருந்தினர் வந்து உபசரிக்காம அந்த மாதிரி இருக்கிறாங்கன்னா, நாங்க மிகவும் கஷ்டப்பட்டு செல்வத்தை பாதுகாத்தும் இப்போது எல்லாவற்றையும், அதாவது நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு செல்வத்தை பாதுகாத்தோம், இப்போது எல்லாவற்றையுமே இழந்து ஆதரவற்றவர்கள் ஆகிட்டோம் அப்படின்னு அவங்க புலம்புவாங்க. ஓகேங்களா? சோ அப்படி அவங்களுக்கு செல்வம் நிலைக்காது. ஏன்னா அவங்க வந்து விருந்தினரை வந்துட்டு உபசரிக்கல, விருந்தோம்பல் செய்யாததால் அவர்களுக்கு வரும் செல்வமும் நிலைக்காதுங்கிறது தான் இந்த இடத்துல நமக்கு சொல்லப்படுறாங்க. நீங்க வந்து விருந்தினரை நீ வந்து உபசரிக்கலையா, உனக்கு எவ்வளவு வந்து செல்வம் வந்தாலும் உன் கையில நிக்காது, கஷ்டப்பட்டுட்டே தான் இருப்ப, நீ சொல்லிக்கிட்டே தான் இருப்ப, புலம்பிக்கிட்டே தான் இருப்ப அப்படிங்கிறத இந்த குறள்ல சொல்றாங்க. பரிந்தோம்பி பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். சொற்பொருள், பரிந்தோம்பினா கஷ்டப்பட்டு சேர்த்து, வேள்வி இல்லற அறம், தலைப்படாதார் செய்யாதவங்க. இலக்கணம் குறிப்பு, விரிந்தோம்பி வினையச்சம், தலைப்படாதார் வினையாளனையும் பெயர், பரிந்தோம்பி வினையச்சம். ஒன்பதாவது திருக்குறள் பார்க்கலாம். உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. ஒருவரிடம் செல்வம் இருந்தும் விருந்தினர்களை உபசரிக்காத மடமை அத்தகைய அறிவில்லாதவர்களிடமே காணப்படும். விருந்தோம்பாத செயல் செல்வமே இல்லத்திற்காக சமம். அதாவது ஒருவனிடம் செல்வம் இருந்துமே விருந்தினர்களை வந்துட்டு ஒருவரிடம் அவ்வளோ செல்வம் இருக்கு, ஆனாலும் அவங்க வந்து விருந்தினர்களை உபசரிக்கல அப்படின்னா அவங்க வந்து ஒரு மடமை, அதாவது அறிவின்மை, அறிவில்லாதவங்க அப்படின்னு சொல்றாங்க. அத்தகைய அறிவில்லாதவனிடமே காணப்படும் விருந்தோம்பாத செயல் செல்வமே இல்லாததற்கு, விருந்தோம்பாத அவங்களுக்கு அது பண்ணாதவங்களுக்கு எந்த செல்வமும் இல்லாததற்கு அவங்களுக்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க. சொற்பொருள் வந்துட்டு ஓம்பாங்கிறது உபசரிக்காத, ஓம்பாங்கிறது உபசரிக்காத, மடமைங்கிறது அறிவின்மை, அறிவில்லாதவங்க, குறின் அணுகினால். இலக்கண குறிப்பு, ஓம்பாங்கிறது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்து 10வது குறள் பார்க்கலாம். மோப்ப குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்க குழையும் விருந்து. அனிச்ச மலர் நாம் முகம் பார்த்தாலே வாடிவிடும். அதுபோல வீட்டிற்கு வரும் விருந்தினர் முகம் சுளித்து நாம் வேறுபட்டு பார்த்தாலே வாடிவிடுவார்கள். விருந்தினரை இன்முகத்துடன் உபசரிக்க வேண்டும் என்பதை இக்குறள். அதாவது இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, மோப்பக்குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்க குழையும் விருந்து. அனிச்ச மலர் வந்து நம்ம வந்து முகந்து பார்த்தாலே அந்த மலர் வந்து வாடி போயிடும். அந்த போலதான் வீட்டிற்கு வரும் விருந்தினரை வந்து நம்ம முகம் சுளிப்போட அவங்கள வந்து உபசரிக்கிறோம் அப்படின்னா அவங்க முகமுமே வந்துட்டு மாறி போயிடும். நம்ம விருந்தினரை வந்துட்டு இன்முகத்தோட தான் அவங்கள வந்து உபசரிக்கணும். எவ்வளவுதான் நமக்கு கஷ்டம் இருந்தாலுமே சரி, அவங்கள சந்தோஷமா வந்தா உபசரிச்சு அவங்கள வழி அனுப்பி விடணும் அப்படின்னு தான் இதெல்லாம் சொல்ல வராங்க. இந்த குறளோட வலியுறுத்துகிறது இதுதான். இதுல குழையுங்கிறது வாடி விடும், அனிச்சம்ங்கிறது அனிச்ச மலர், மலரை குறிக்கிறது. ஸோ இதோட விருந்தோம்பல்ங்கிற குறள் வந்துட்டு முடிஞ்சிருச்சு, அதிகாரம் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது TNPSC exam படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.